வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு கடினமான பாதையை கூட தனக்கு சாதகமான பாதையாக மாற்றிக்கொள்ளும் அளவுக்கு வல்லமை கொண்ட கும்பராசி நண்பர்களுக்கான மே மாத பலனை இன்றைய பதிவில் அற்புதமான பதிவாக பார்க்க போகிறோம். நண்பர்களே, இந்த பதிவு கும்பராசி மற்றும் கும்ப லக்கணம், அதோடு அவிட்டம் மூன்று நான்கு பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களுக்கு இது பொருந்துங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் கும்பராசியினுடைய கிரகநிலை, கிரக மாற்றம், என்ன பலன், இந்த மே மாதத்தை சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழிபாடு மற்றும் பரிகாரம் செய்யணும்னு சொல்லி சூப்பராக பார்க்க போகிறோம். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நிறைய கும்பராசி நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கீங்க. அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செஞ்சு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. அதோட கும்பராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம், அதோட நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல கிரகநிலை என்னன்னு பார்த்துடலாம். ராசியில் சனி, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் பகவான், ராகு பகவான், செவ்வாய் பகவான். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரிய பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான். அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் சொல்லிட்டு இந்த மாதத்துக்குண்டான கிரகநிலை இருக்குங்க. இந்த மாதம் குரு பெயர்ச்சி ஒன்றாந்தேதியே காலையில் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த அற்புதமான இந்த மே மாதத்தில் என்னென்ன கிரக மாற்றங்கள் இருக்குன்னு பார்த்தா, ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தெய்வகுரு தேவகுருன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு முதல் வாரத்தில் மாறுறாரு. இந்த முதல் வாரத்திலேயே பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் தன்னுடைய வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. அடுத்தது ரெண்டாவது வாரத்தில் சூரிய பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபதாம் தேதி சுக்கிர பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து அவரும் சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தி நாலு அஞ்சுக்கு புதன் பகவான் சுகஸ்தானத்திற்கும், முப்பத்தி ஒன்று அஞ்சு அதாவது மாத கடைசியில் செவ்வாய் பகவான் தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இந்த கிரக மாற்றங்கள் சூப்பரான கிரக மாற்றங்களாக இருக்க போது இந்த கிரக நிலை மற்றும் கிரக மாற்றங்கள் நம்ம கும்பராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை இந்த மாதத்தில் தரப்போகுதுன்னு பார்க்கலாங்க. கும்பராசி நண்பர்கள் அப்படின்னாவே எவ்வளவு கடினமான வேலையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கடினமான பாதையாக இருந்தாலும் சரி, தன்னோட எதிர்காலம், தன்னோட குடும்பம், தன்னோட குழந்தைகள், இந்த காரணங்களுக்காக அந்த ஒரு கடினமான வேலையை கூட ஒரு பொன்னான பாதையாக மாற்றக்கூடிய வல்லமை கும்பராசி நண்பர்கள் நிறைய இருக்குங்க. இந்த மே மாதம் மனதுக்கு இனிய நிகழ்வுகள் நல்லாவே இருக்குங்க. கடந்த காலங்களிலிருந்து வந்த மனக்கவலைகள் குறையக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மே மாதம் எல்லா வகையிலையுமே நன்மைன்னு சொன்னாலுமே வழக்கத்தை விட நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கவனத்தோடு இருக்க வேண்டிய மாதம்னு பார்த்தா அது மே மாதம்தான். செய்கிற தொழில் வியாபாரம் லாபம் நல்லா இருக்கும், பண வரவு நல்லாவே இருக்கும், அதிகரிக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். கூட்டு தொழில் செய்கிறவங்க கூட்டாளிகளோட மனசளவில் சின்ன சின்ன சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கணக்கு வழக்கில் கவனமாக இருந்துக்குங்க. சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு வேலை நேரம் போக எக்ஸ்ட்ரா வேலை செய்கிற மாதிரி இருக்குது இந்த மே மாதம். உழைப்புக்கேற்ற வருமானம் இருந்தாலுமே இந்த வெயில் காலத்தில் கொஞ்சம் அலைச்சல் அலைச்சலுங்கிறதா, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உழைப்புக்கு ஏற்ற எதிர்பார்த்த பலன் கொஞ்சம் தாமதமாக தாங்க இந்த மாதம் கிடைக்கும். அதோட சக ஊழியர்களை நீங்கள் அனுசரித்து போகக்கூடிய மாதமாக இருக்கும். சொந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க வேலைக்கு வரவங்கள்ட்ட தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க, அனுசரித்து போங்க. தொழில் நல்லா இருக்கிற நேரத்தில் ஒரு ஆள் வேலைக்கு வரலைன்னா கூட அந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு டென்ஷனை உருவாக்கிங்கனால தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. வீட்டுக்கு போனாலே நிம்மதி இல்லை, சண்டை, கடன் பிரச்சனை, இந்த தொல்லையெல்லாம் இருக்குன்னு நினச்சவங்க இந்த மாதத்துலேருந்து கொஞ்சம் படிப்படியாக அந்த பிரச்சனைகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். குழந்தைகளுக்கு சைக்கிளு, புது டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசின்னு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக கேட்டதை வாங்கி கொடுத்து அவங்க மகிழ்ச்சி அடைகிறத பார்த்து நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. பெண்களுக்கு கடந்த மாதங்கள் இருந்த மனச்சங்கடங்கள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். காலில் கைத்தை போட்டு கட்டின மாதிரி எங்கேயுமே வீட்டை விட்டு நவர முடியல, எந்த வேலையும் பண்ண முடியல, ஜான் ஏறுனா முளம் சறுக்குது, இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப சிரமத்தில் இருந்த பெண்களுக்கு புது ஒரு வாழ்வுக்கு வழிகாட்டுதலாக இந்த மே மாதம் இருக்கும். வெளி உலகத்தை ஒரு புதிய பார்வையாக பார்த்து அதன் மூலமாக ஒரு புத்துணர்ச்சியான ஒரு எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய காலம் அந்த காலம் இருக்கும். புதிய ஆடைகள் மட்டும் இல்லாமல் உங்கள் சமையல் அறைக்கு தேவையான சில முக்கியமான திங்ஸ் எல்லாம் வாங்கக்கூடிய மாதம் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்குங்க. வயிறு சம்பந்தமான வியாதிகள், வலிகள் வர வாய்ப்பு இருக்கிறனால சகோதரிகள் ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்துக்குங்க. ஏதாவது ஒரு சின்ன வலி வேதனைனா கூட அதுக்கான ட்ரீட்மெண்ட் பார்த்து உடனடியாக அதை சரி பண்ணிக்கங்க. அரசியல்வாதி நண்பர்களுக்கு தொண்டர்களுடைய ஆதரவு பெரிய அளவில் இந்த மாதம் இருக்காது. ஆனால் மேலிடத்திலிருந்து ஓகே போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அளவுக்கு ஒரு ஆதரவு இருக்கும். உங்களை சுற்றியுமே வஞ்ச புகழ்ச்சி பேசக்கூடிய நபர்கள் நிறைய இருப்பாங்க. அதாவது உங்கள் முன்னாடி அண்ணன் நல்லவர் வல்லவர்னு சொல்லி புகழ்வாங்க. ஆனால் நீங்கள் இல்லாத போது எப்படி பேசுவாங்கன்னு நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். ஸோ பி கேர்ஃபுல், கவனமாக இருங்க. உங்கள் பேச்சிலையும் கவனமாக இருக்கணும், நடவடிக்கையில் கவனமாக இருக்கணும். மேலிடத்தை பற்றி ஏதாவது தவறுதலாக பேசுகிற மாதிரி இருந்தால் அதையெல்லாம் குறைச்சிக்குங்க. கலைத்துறையினருக்கு இதுவரை எல்லாமே பிளான் பண்ணபடி போகுதுப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே நல்லா போயிட்டுருக்கும். புதிய வாய்ப்புகள், புதிய வாகனம், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய திறமைகளை வந்து வெளி உலகுக்கு காட்டக்கூடிய மாதமாக, தெரியக்கூடிய மாதமாக இருக்கும். அதன் மூலமாக உச்சபட்ச பாராட்டை பெறக்கூடிய மாதமாக கலைஞர்களுக்கு இருக்கும். இந்த மாதம் அதுக்குண்டான தொடக்கமான மாதமாகவும் இருக்கும். மாணவர்களுக்கு படிக்கிறீங்களோ இல்லையோ, எந்நேரமும் புக்கும் கையுமா அலையிறீங்க. ஆனால் மார்க் அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவில் வரல அப்படின்னு தான் சொல்ல முடியும். மார்க் நிறையா வரணுன்னா உங்கள் விளையாட்டுத்தனத்தை விட்டுட்டு கொஞ்சம் எதிர்காலத்தை மனசில் வச்சுட்டு நல்லா படிச்சிங்க அப்படின்னா, கூடுதல் கவனத்தோடு படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் நினச்சதை கண்டிப்பாக சாதிக்க முடியும். கவனம் அப்படிங்கிறது விளையாட்டு, வாகனம் ஓட்டுறது, நீர்நிலைகளில் போய் விளையாடுறது இந்த காலத்தில் வந்து நீங்கள் அதிக கவனமாக இருக்கணும். பெரியவங்களை கூட வச்சுட்டு எதையுமே செய்யுங்க. ஓகே நண்பர்களே, பொது பலனை பார்த்தாச்சு. இப்போ வந்து நட்சத்திர பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களுக்கு இந்த மாதம் திடீர் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களோட பேச்சு திறமையால் பெரிய அளவு சாதிக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். அதாவது இந்த ரியல் எஸ்டேட்டு மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க நல்லா வந்து செழிக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக இருக்கும். ஆனால் உங்கள் பணம், நகை, பொருள் திருடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால உங்களுடைய பொருட்கள் மேலே கவனம் இருங்க, பத்திரமா பார்த்துக்குங்க. சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலை சுமை அதிகரிக்கும். மெஷினில் வேலை செய்கிற நண்பர்கள் தயவு செஞ்சு கவனமாக வேலை செய்யுங்க. கவனத்தை வந்து மெஷினில் வச்சு கவனமாக வேலை செய்யுங்க. மகிழ்ச்சி, குழந்தை பேருன்னு களை கட்டக்கூடிய மாதமாக குடும்பத்தில் சூப்பராக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்கள் நீங்கக்கூடிய மாதமாக இருக்கும். பிரிந்து சென்ற கணவன் மனைவி சேர்றதுக்கு இப்போ பேச்சுவார்த்தை நடத்துனீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கிறதுனால பெரியவங்களை வச்சு பேச்சுவார்த்தை நடத்தி சேர்ந்து வாழ்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களுக்கு குழந்தைகள் மூலமாக நல்ல நல்ல செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதாவது நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா மார்க் வாங்கிக்கிறாங்க, ரிசல்ட்டு எல்லாமே இது மாதிரி நல்ல நல்ல குட் நியூஸ் குழந்தைங்களால் வரக்கூடிய மாதம். அதன் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாகும். எடுத்த வேலையை சிறப்பாக முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறதுனால மே மாதத்தில் வந்து சூப்பராக உங்கள் பிஸ்னஸ்ஸு, வியாபாரம் இது எல்லாமே சூப்பராக இருக்கும். வியாபாரத்துக்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கும். ஆனால் அகலக்கால் வைக்காதீங்க. வேலையை பொறுத்து பிளான் பண்ணி ஒரு ஆலோசனை கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு பண்ணுங்கள். இந்த மே மாதம் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் நமக்கு சாதகமான பலன்கள் இருக்கிறதுனால இந்த மே மாதத்தை இன்னுமே சிறப்பான மாதமாக மாற்றிக்க முடியுமா, அதுக்கு என்ன வழிபாடு ஏதாவது இருக்கானா கண்டிப்பாக இருக்குது. இந்த மே மாதத்தில் தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் பைரவர் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். அதே போல் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே ரெண்டு நெய் தீபம் போட்டு சனீஸ்வர பகவானுக்கு நீங்கள் விளக்கேற்றி அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதுமே உங்களுக்கு இந்த மாதத்துக்கான சிறந்த பலன் இருக்கும். அதுபோக தினமுமே காலையில் சங்கடங்களை தீர்க்கக்கூடியவராக பார்க்கக்கூடிய விநாயகர் பெருமானை காலையில் ஆஃபீஸ் போகும்போது, வேலைக்கு போகும்போது நீங்கள் சாமி கும்பிட்டு போகிறது இன்னும் பெட்டராக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு பொது பலன் தான், மே மாதத்துக்கான பொது பலன் தான். இந்த குரு பெயர்ச்சி நடக்கிற காலத்தில் இன்னுமே உங்களுக்கு ஒரு தெளிவான வழிகாட்டுதல் மற்றும் பலன்கள், பரிகாரம் ஏதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களோட ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கான பலன் எப்படி இருக்குது, புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, திருமணத்துக்கு, வியாபாரங்கள் செய்கிறதுக்கு, கூட்டு தொழில் செய்கிறதுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் அமைப்புகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் நீங்கள் அவருடைய வழிகாட்டுதலின்படி நீங்கள் செய்யும்போது இன்னுமே சிறப்பாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு ஒரு எண்பது பர்சன்ட் நல்லது நடக்குது அப்படின்னா சரியான வழிகாட்டுதல் மற்றும் பரிகாரத்தை உங்கள் சுய ஜாதகத்தின்படி நீங்கள் செய்யும்போது இன்னுமே நூறு இரநூறு பர்சன்ட் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தவறு கிடையாது. அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
நண்பர்களே, இந்த பதிவு ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு சொல்லி நிச்சயமாக நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பாட்டுறீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செஞ்சு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.